நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் ஆண்டவருக்குள்ளாக எடுத்துக்கொண்டிருக்க தியான பகுதியின் தலைப்பு, பொறுமை இழந்தால் தவறு நேரிடும். ஆதார வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்ன பொழுது அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆபிரகாமுக்கு வயது 75. சாராளை மலடி என்றும் வேதம் அழைக்கிறது. இவர்களுக்கு முந்தின தலைமுறைகளை பார்க்கும் பொழுது பொதுவாக 30 வயதிற்குள் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கின்றனர். எனவே ஆபிரகாமுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் கடந்துவிட்டது. அதற்கு பின்பு கர்த்தரிடம் ஒரு முறை ஆபிரகாம் கெஞ்சினார், அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பிள்ளை இல்லாத பெற்றோர்கள் மனதில் எழும்பும் இந்த ஏக்கத்தை நம்மில் எத்தனை பேர் புரிந்து கொள்ளுகிறோம்? உங்களுக்கு தெரிந்த அளவில் யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் இப்பொழுதே அவர்களுக்காக ஜெபித்துவிட்டு தொடர்ந்து வாசியுங்கள். அவர்களும் கர்த்தருக்கு சித்தமானால் புத்திர பாக்கியத்தை பெற்று குடும்பத்தின் சந்தோஷம் நிறைவாகட்டும். இப்பொழுது ஆபிரகாமுக்கு 85 வயது. கானானுக்கு வந்து 10 வருடங்களாக பிள்ளை பிறக்கும் என்று காத்திருந்து பொறுமையை இழந்தாள் சாராள். நாம் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தரின் வாக்குத்தத்தம் என்ன? உன் கர்ப்ப பிறப்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார். ஆபிரகாமும் இதை விசுவாசித்தான். பின்னர் என்ன நடந்தது? சாராள் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திராமல் பொறுமையை இழந்தாள். ஆபிரகாமும் அவளுடன் சேர்ந்து பொறுமையை இழந்தான். பொறுமையை இழந்தால் கண்டிப்பாக தவறு நேரிடும். அதற்கு பின்பு பொறுமையை இழந்து செயல்பட்டதையோ அதன் பின் விளைவுகளையோ எண்ணி வருத்தப்பட்டாலோ அது குறித்து முறையிட்டாலோ பிரயோஜனமில்லை. அதன் பின் விளைவுகள் என்ன?
சாராள் ஆகாரால் அற்பமாக எண்ணப்படுகிறாள். அவளை கடினமாக நடத்துகிறாள். ஆகார் ஓடிப்போகிறாள். திரும்பி வருகிறாள். இஸ்மவேல் பிறக்கிறான். இன்றும் இஸ்மவேல் சந்ததியும் ஒரு பெரிய ஜாதியாக உலகத்தில் இருந்து வருகிறது. இதற்கு பின்பும் 15 ஆண்டுகள் காத்திருந்த பின்புதான் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு அவன் 100வது வயதில் பிறந்தான். எனவே பொறுமையை இழக்காமல் கர்த்தருக்கு காத்திருப்போமானால் அநேக மோசமான பின்விளைவுகளை நாம் நமது வாழ்க்கையில் தவிர்க்கலாம். ஆமென்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.